நம்ம வந்து நாய் வளர்க்குறோம், அது மாதிரி செல்ல பிராணிகளை வளர்க்குறோம் அப்படின்னா அதை அடித்து வளர்க்கணும். அது நமக்கு இடையூறாக இருக்குதுன்னா அதை அனுமதிக்கவே கூடாது. இப்போ நாயை வந்து அடிக்கவே மாட்டாங்க, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்ப்பாங்க. தப்பு. அது மனுஷங்களாக இருந்தாலுமே நம்ம அடித்து தான் வளர்க்குறோம். குழந்தையாக இருந்தாலும் கூட நமக்கு தொல்லையாக வரும்போது நம்ம அடித்து தான் வளர்க்குறோம். அப்போ தான் அந்த குழந்தைங்க நமக்கு இடையூறு இல்லாமல் இருப்பாங்க. அது மாதிரி நாயாக இருந்தால் கூட நாய், பூனை எதாக இருந்தாலும் சரி அடித்து வளர்க்கணும். அப்போ தான் மாடாக இருந்தாலும் சரி அடித்து தான் வளர்க்கணும். அப்போ தான் அது நமக்கு இடையூறு இல்லாமல் இருக்கும். நாய்களுக்கோ இல்லை எல்லாத்துக்கும் ரொம்ப செல்லம் கொடுத்துட்டிங்கன்னா அல்ல அதுக்கிட்ட நீங்கள் ரொம்ப நெருங்கி பழகுறீங்க அல்லது வந்து அப்படின்னா நம்முடைய கவனம் வந்து பிற உயிர்கள் மீது திரும்பிடும். நமக்கு நேரம் என்பது ரொம்ப முக்கியம். நம்முடைய நேரம் நமக்கு பயன்பட வேண்டும். நம்மை நேசிப்பதற்கு, மனித உயிர்களை நேசிப்பதற்கே நமக்கு நேரம் பத்தலை. நம்ம வீட்டில் உள்ளவங்க அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, குழந்தைகள், பேர குழந்தைகள், நண்பர்கள், உறவினர்கள், இவங்களை நேசிப்பதற்கு நமக்கு நேரம் குறைவாக இருக்குது. ரொம்ப பிஸியாக இருந்துகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது நாம் வந்து பிற உயிரினங்களுக்கும் நம்ம ஒரு மதிப்பு கொடுக்கணும். அதுக்காக வந்து பிற உயிரினங்களை வந்து வெறுக்கக்கூடாது. நம்ம பக்கத்துலேயே தான் அவங்கள வளர்க்கணும். அவங்கள நேசிக்கவும் செய்யணும், அடிக்கவும் செய்யணும், கண்டிக்கவும் செய்யணும். பிற உயிரினங்கள் நம்மை புரிந்து கொள்ளும். இப்போ நாய் வளர்க்குறோம் அப்படின்னா அது நம்மளை புரிஞ்சுக்கும். நமக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு அதுக்கு தெரியும். நீங்கள் அதை அடிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன பிடிக்காதுங்கிறது அதுக்கு தெரியவே தெரியாது. நம்ம என்ன பண்ணாலும் இவங்களுக்கு பிடிக்கும் போலுக்குன்னு நினச்சிக்கும். நம்ம வந்து என்ன பண்ணாலும் இந்த மனுஷங்களுக்கு பிடிக்கும் போலுக்க, அதனால் என்ன வேணாலும் பண்ணலாம். சில நாய்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள செருப்பெல்லாம் கடிக்கும், கத்திக்கிட்டே இருக்கும், வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே இருக்கும். அப்போது நமக்கு வந்து ஒரு ஒலி மாசு, அது ஒரு ஒலி, நம்ம ஒரு அமைதியாக இருக்க முடியாது வீட்டில். பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் அது ரொம்ப தொல்லையாக இருக்கும். அங்கே படிக்கிறவங்க இருப்பாங்க. அமைதியாக இருந்தால் தான் படிக்க முடியும், நிறைய சிந்திக்க முடியும். அப்போது ஒரு நாய் வாழ் வாழ்னு கத்துதுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த நேரத்தில் போய் அடிக்கணும். அப்போ அமைதியாக உட்காந்துரும். அப்புறம் திரும்பவும் கத்துச்சுன்னா திரும்பவும் போய் அடிக்கணும். அப்போ கத்துனா அடி விழுன்னு அதுக்கு தெரியணும். அப்போ தான் அது அமைதியாக இருக்க பழகும். சும்மா இரவு நேரத்தில் வாழ் வாழ்னு கத்த ஆரம்பிச்சிடும். அப்புறம் எல்லோரும் தூக்கத்தில் முழிச்சுப்பாங்க. திரும்ப தூக்கம் வரும்னு சொல்ல முடியாது. அதனால் பிற உயிரினங்களை நம்ம வளர்க்கணுமே தவிர அதற்கு ரொம்ப செல்லம் கொடுத்துடக்கூடாது. செல்லம் கொடுக்காம கண்டித்தும் வளர்க்க வேண்டும். நேசிக்கவும் செய்ய வேண்டும், கண்டித்தும் வளர்க்க வேண்டும். நம்மை பற்றி அதற்கு முழுமையாக புரியணும். இவங்க எப்போ நேசிப்பாங்க, என்ன செஞ்சால் நேசிப்பாங்க, என்ன செஞ்சால் கண்டிப்பாங்க அப்படிங்கிறது அந்த நாய்களுக்கோ அல்லது பிற உயிரினங்களுக்கோ தெரியணும். ஆடோ மாடோ எல்லாத்துக்குமே அது நம்மளை புரிஞ்சிக்கும். நம்ம அதை நேசிக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம கண்டிக்கும்போது அது நம்மளை புரிஞ்சிக்கும். அதனால் வந்து ரொம்ப நேசிப்பதாக நினைத்து கொண்டு என்ன வேணாலும் செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்றது. குரங்கெல்லாம் வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க. அது பாட்டுக்கு ஏறி குதிச்சு எல்லாத்தையும் உருட்டுது. அது வீடியோ போடுறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும். வீடியோ போட்டு அவங்க பணம் சம்பாதிப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் நம்பிடக்கூடாது.
குரங்கெல்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னா அது நீங்கள் எப்போ பக்கத்துலேருந்து பார்க்கணும். இப்போ நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா சமூக வலைதள ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா நாய் வளர்க்குறாங்க, அது வீட்டில் எல்லாருடைய மத்தியிலையும் பெட்டில் படுத்துக்கும். இதெல்லாம் பெருமைக்காகவும் வீடியோக்காகவும் பண்ணுவாங்க. யாராவது வேலைக்காரங்க அதை குளிப்பாட்டி பத்திரமா அது தொடச்சி கிடச்சி ஓனர் கையில் கொடுப்பாரு. ஓனர் அதை வச்சு வீடியோ போட்டுட்ருப்பார். அதை பார்த்து நம்பிடாதீங்க. ஒரு செல்லப்பிராணியை வீட்டில் வளர்க்குறீங்க, வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு வளர்க்குறீங்கன்னா அது கண்ட இடத்துல ஒன்றுக்கு இருக்கும், கண்ட இடத்துல ஆயிருக்கும். அப்புறம் வந்து அதுக்கு வந்து இப்போ நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து அதுக்கு பிடிச்ச பொருளெல்லாம் பார்த்தா ஒன்றுக்கு இருந்து வைக்கும். அது தனக்கு சொந்தமானது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக, தன்னுடைய எல்லையை குறிப்பதற்காக அது போகிற வர இடத்துலலாம் ஒன்றுக்கு இருந்துகிட்டே போயிட்டே இருக்கும். நமக்கு எப்படி ஒரு பொருள் மேலே மோகம் இருக்கோ அதே மாதிரி நாய்களுக்கும் இருக்கும். அதனால் வந்து ரொம்பவும் செல்லம் கொடுத்து வளர்க்காம நம்மளை புரிய வச்சு நாய்களை வளர்க்கணும். அப்போ தான் அது நமக்கும் மற்றவங்களுக்கும் இடையூறு இல்லாமல் இருக்கும், அண்டை வீட்டாருக்கும் இடையூறு இல்லாமல் இருக்கும். நாய்கள்லாம் பார்த்திங்கன்னா கண்டதையும் கடிச்சு வைக்கும், செருப்பை கடிச்சு வைக்கும். அதை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாக்கா செருப்பை கடிச்சு வைக்கும், சீட்டு கார் வண்டி சீட்டெல்லாம் கடிச்சு வைக்கும். இப்படி நிறைய தொல்லை கொடுத்துட்டு அப்போ அந்தந்த நேரத்தில் அடி கொடுக்க பழகிக்கணும். அப்போ தான் அது வந்து நமக்கு தொந்தரவு இல்லாமல் வளரும். அதனால் வீட்டுள்ளேயே அடைச்சி வைக்கிறத விட ரொம்ப மடியில் போட்டு கொஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அது மடியில் போட்டு கொஞ்சிற அளவுக்கு நாயை வந்து நம்ம நேசிக்கணும். இல்லை எப்போ லைட்டாக வேணால் தொடலாம், தொட்டு தடவி கொடுக்கலாம், அல்லது லைட்டாக வச்சுக்கணும். அதை வந்து அதன் போக்கில் அதன் வாழிடத்திலே வாழ அனுபவிக்கணும். ஊரெல்லாம் சுற்றிட்டு வரட்டும், வீட்டுக்கு வரும் நம்ம. அந்த மாதிரி அதோட சுதந்திரமாக வாழ விடுங்க, வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்காதீங்க. அப்படி சுதந்திரமாக சுற்றிட்டு வர நாயை நீங்கள் மடியில் போட்டு கொஞ்ச மாட்டீங்க. மடியில் போட்டு கொஞ்சணுங்கிறக்காக தான் வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிறீங்க. வீட்டுக்குள்ளேயே அது நம்ம கூடயே இருக்கணும் அப்படிங்கிறனால தான் அது அப்புறம் கொஞ்சணும், தூக்கி வச்சு கொஞ்சணும். அதுக்காக அப்போ அது வெளியில் அனுமதிக்கக்கூடாது. வெளியில் போனால் கண்ட இடத்துல உட்காந்துட்டு உருண்டுட்டு வரும், கண்ட இடத்துல வாய் வச்சுட்டு வரும். அதனால நம்ம தூக்கி கொஞ்ச முடியாது, வீடியோ போட முடியாது, சுத்தம் இல்லாமல். அதனால தான் வெளியே விட மாட்டேங்கிறாங்க. வெளியே விட்டாலும் ரொம்ப நல்லா அழகாக இருக்குன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி ஆபத்தும் இருக்குது அது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாய்களை வந்து எப்படி வளர்க்கணும்னா அது நம்ம அருகில் வளர்வதற்கு நாம் அனுமதி கொடுத்துருக்கிறோம். நமக்கு அருகில் நாம் வாழ்கிற இடத்தில் பிற உயிரினங்களும் இப்போ நாயோ பூனையோ வாழ்வதற்கு வளர்வதற்கு நாம் அனுமதி கொடுத்துருக்கிறோம். அதுவே அவர்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதை தான். அதுக்காக ரொம்ப மடியில் போட்டு கொஞ்சுறது, அதுக்கிட்ட போய் பழக்கம் கதை பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து தவிர்த்திடலாம், ரொம்ப குறைச்சிடணும். ஓகே, பக்கத்தில் இருக்கிற நான் அவ்வளோதான். எப்போ வந்து நாயை கூப்பிடுங்க, சாப்பாடு போடுங்க, தடவி கொடுங்க, அதோட முடிச்சுங்க. ஏன்னா நீங்கள் நாய் கூட ரொம்ப உறவாடாதீங்க. ஏன்னா நமக்கு நேரம் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதுக்கே நமக்கு நேரம் பத்தலை. அப்படி இருக்கும்போது நம்முடைய கவனம் வந்து நமக்கு போக தான் மீதி உள்ள கொஞ்ச நேரத்தை தான் அதுக்கு செலவிடணும். நம்ம மனித உயிர்களை நேசிப்பதற்கே இங்கே நேரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்புறம் நிறைய வேலைகளையும் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அதனால் பிற உயிரினங்கள் மீது ரொம்ப செல்லம் கொடுத்து எப்போ பார்த்தாலும் அது கூடயே சுற்றுறது, அது கூடயே அலையிறது, முழு நேரம் அதை நேசிப்பதையே வாழ்க்கையாக வைத்திருப்பது, இது போன்ற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. பிற உயிரினங்களுக்காக நம்ம கொஞ்சம் தான் நேரம் செலவழிக்கணும். டெய்லி ஒரு அரை மணி நேரம், அவ்வளோதான். அதில் அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் செலவழிச்சிங்கன்னா அது தேவையில்ல. அது வந்து நேரத்தை வீணடிக்கிற செயல். இப்போது டெய்லி நம்ம விளையாடணும், ஒரு மணி நேரம் விளையாண்டா போதும். அது மாதிரி தான் அது. ஒரு மணி நேரத்துக்கு மேலே விளையாண்டிங்கன்னா அது வேஸ்ட்டு தான், அது தேவையில்ல. அளவுக்கு அதிகமாக விளையாடுறீங்கன்னு அர்த்தம். 3 மணி நேரம், 2-3 மணி நேரம் விளையாடுறது தப்பு. ஒரு மணி நேரம் விளையாண்டா போதும். ஏன்னா நம்ம தினமும் விளையாட வேண்டியிருக்கு. அதனால் விளையாட்டு மட்டுமே நமது தினசரி வாழ்க்கையில் நம்ம விளையாட மட்டுமே செய்ய முடியாது. நிறைய வேலைகள் இருக்குது. தொழில் செய்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். தொழில் செய்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் வேலை செய்யணும். அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்வதற்கு அரை மணி நேரம். இப்போ உடற்பயிற்சி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க 6 மணி நேரம் செஞ்சிட்ருப்பாங்க ஆனாடன்னு. அது அவங்களுக்கு அது தொழில், அதனால் அவங்க அவ்வளோ நேரம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து வேறு விஷயங்களை தொழிலாக செய்கிறவங்க வந்து தினமும் வந்து அரை மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சாலே போதுமானது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய செய்வதற்கு நிறைய வேலைகள், வேறு வேலைகள் இருக்குது. அது மாதிரி அப்படி இருக்கும்போது இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நேரத்தை ஒதுக்கணும். பிற உயிரினங்களா அதற்கு ஒரு 10 நிமிஷம்தான், 10 நிமிஷம்தான் நம்ம அதற்காக செலவிடணும். நமக்கருகில் வாழ்வதற்கு நம்ம அதற்கு அனுமதி கொடுத்துருக்கிறோம். ஒரு காடுகளில் வாழும்போது நமக்கு என்ன உணர்வு இருக்குது? காடுகளில் நம்ம எப்படி வாழ்ந்திருப்போம்? ஒரு குரங்குகளாக, விலங்குகளாக காடுகளில் வாழ்ந்த பொழுது நாம் எல்லாம் எப்படி வாழ்ந்திருப்போம்? பிற உயிரினங்கள் மத்தியில் தான் நம்ம வாழ்ந்திருப்போம். ஆனால் அதுக்காக பிற உயிரினங்களை நம்ம கொஞ்சிக்கிட்டு இருப்போமா அப்படின்லாம் கிடையாது. ஆனால் பிற உயிரினங்களுக்கு மத்தியில் நமக்கு பக்கத்தில் எல்லா உயிரினங்களுமே வாழ்ந்திருக்கும். அதே மாதிரி தான், அதே மாதிரியான ஒரு உணர்வோடு வாழ்வதற்காகத்தான் இந்த செல்ல பிராணிகளை நம்ம வளர்க்குறோம். ஆடுகள், மாடுகள், நாய்கள், அப்புறம் பூனைகள், அப்புறம் ஏதாவது கிளியை வந்து சுதந்திரமாக பறக்க விட்டு அது நம்மை தேடி வர வேண்டும். வரலன்னா அதை வளர்க்காதீங்க. வர வைக்கிற அது நம்ம கூட இருக்கணுங்க, கூட்டுல அடைச்சி போடாதீங்க. அணிலையும் வளர்க்கலாம். ஆனால் அதோட வாழ்க்கையை வாழ விடுங்க. அது நம்மை தேடி வர்ற மாதிரி உங்களால் பண்ண முடியும்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அதுக்காக செலவிடுற நேரம் கொஞ்சமாக தான் இருக்கணும். நாய்களுக்காகவே வாழ்க்கையை தியாகம் பண்ணுறது அதெல்லாம் இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு வேண்டுமானால் பொருந்தமாக இருக்கலாம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இந்த நாய்களை ரொம்ப கொஞ்சுறது, ஆடுகளை ரொம்ப கொஞ்சுறது, சும்மா ஒரு 10 நிமிஷம் தான் செலவழிக்கணும். அப்புறம் அது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒன்று, நம்ம வாழ்க்கைக்கு நமது பக்கத்தில் வாழ்கின்றன, அவ்வளோதான். நாம் அதை பார்க்குறோம், அடிக்கடி பார்க்குறோம், அவ்வளோதான். அதுக்கு உணவு கொடுக்குறோம், அவ்வளோதான். நமக்கு பக்கத்தில் வாழ்கின்றன, அவ்வளோதான். அதுக்கு மேலே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்முடைய கவனம் எப்போதும் நம்ம மேலே தான் இருக்கணும். பிற உயிரினங்களை நேசிப்பதில் நம்முடைய கவனம் திரும்பி விடக்கூடாது.
பிற உயிரினங்களை நேசிப்பது மட்டுமே நமது பிரதானமான நோக்கமாக மாறிவிடக்கூடாது. நம்முடைய பிரதான நோக்கமே பிற உயிரினங்களை நேசிப்பது என்றாகிவிடக்கூடாது. நமது கவனத்தை அது திருப்பிடக்கூடாது, அதன் மீது திரும்பிவிடக்கூடாது. ஆனால் அதில் விழிப்போடு இருங்க. நம்ம வாழ்க்கையை நாம் வாழணும். நம்ம வாழ்க்கையில் அதுவும் ஒரு விஷயந்தான். அதுவும் பிற உயிரினங்களும் நமது வாழ்க்கைக்குள் அது இருக்குது, கொஞ்சம்தான் இருக்குது, ரொம்ப இல்லை. அதனால் வந்து அந்த மாதிரி இருங்க. அதே நேரத்தில் பிற உயிரினங்கள் வந்து அதுக்கிட்ட பேசும்போது, உறவாடும்போது அதுகளோட மொழியில் நீங்கள் பேச பழகுங்க. நாய்கிட்ட நாய் மாதிரி குரைக்க பழகுங்க. நாய்கிட்ட நாய் மாதிரி குரைக்க பழகுங்க. குறைச்சி பேசுங்க. அதையும் அப்படியும் பேசுங்க. நம்ம பேச்சை மட்டுமே அது கற்றுக்கணும்னு நினைக்காதீங்க. நாம் பேசுகிறது மட்டுமே அது புரிஞ்சுக்கணும்னு நினைக்காம நாய்கிட்ட நாய் மாதிரி பேசுங்க. நாய் மாதிரி குறைங்க. வள் வள்னு வள் வள்னு குலைங்க. ஆடுகிட்ட ஆடு மாதிரி பேசுங்க. ஆடு மாதிரியும் பேசுங்க. நம்மளை மாதிரியும் நம்ம மொழியும் கற்றுக்கணும், கற்றுக் கொடுக்கணும். அது மொழியும் நாம் கற்றுக்கணும். அப்போ அதுக்கு இன்னும் ஒரு ஓ நம்ம பாஷை இவங்க பேசுகிறாங்க, ரொம்ப ஆசையாக இருக்கும் அதுக்கு. அப்போ நம்ம மேலே கொஞ்சம் அந்த மாதிரி இருந்துக்கும். அந்த மாதிரி பிற உயிரினங்களை அடித்து வளர்க்க வேண்டும். அடித்து வளர்க்கணும், அதாவது அன்பு செலுத்தியும் வளர்க்கணும், கண்டிக்கவும் செய்யணும், அடித்தும் வளர்க்கணும். அப்போ தான் வந்து பிற உயிரினங்களிடம் நாம் எப்படி வாழணும், எப்படி பழகணுங்கிறது நமக்கு தெரிய வரும். பிற உயிரினங்களை நாம் ரொம்ப நேசிப்பதாக நினைத்து கொண்டு அதன் உணர்வுகளை ரொம்ப மதிப்பு கொடுக்கறதா நினச்சிக்கிட்டு ரொம்பவும் அளவுக்கு மீறி போகாதீங்க. எப்படி ஒரு குழந்தைய வளர்க்கும்போது நம்ம அடித்து வளர்க்குறோம்ல, அதே மாதிரி தான் தப்பு பண்ணால் கண்டிக்கிறோம், அதே மாதிரி தான் அதையும் வந்து அடிக்கணும், கண்டிக்கணும். அதெல்லாம் பண்ணால் தான் வந்து அதுக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தெரிய வரும். நம்ம ரொம்பவும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, அதுக்கு பேர் நாயின்னு சொன்னால் சிலர் கோபம் வரும், பேர் வைக்கிறதுலாம் நல்ல விஷயந்தான். ரொம்பவும் அது ஒரு அளவோடு நிறுத்திக்கோங்க. ரொம்ப அது ஒரு அவ்வளோதான், அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காதீங்க கொஞ்சம். ஆனால் அது நம்ம பக்கத்தில், அதுக்காக வந்து அதை ரொம்ப அவமானப்படுத்தவும் கூடாது. ரொம்ப அவமானப்படுத்துறது, ரொம்ப துன்புறுத்தவும் கூடாது. அது கண்டிக்கணும். அதுக்காக வந்து ரொம்ப மடத்தனமாக கண்டிக்கக்கூடாது. ஆனால் நம்ம கோபத்தை அது புரிஞ்சுக்கணும். அதுக்காக ஒரு கண்டிக்கிறவங்க கண்டிக்கணும், மென்மையாக கண்டிக்கணும். தடவி கொடுக்குற மாதிரி அடிக்காதீங்க. கொஞ்சம் வலிக்கு எங்கே அடித்தா அதுக்கு வந்து கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்கக்கூடாது. எங்கே பாதுகாப்பாக அடிக்கிறது, பட்டக்ஸில் அடிக்கலாம், காலில், காலுக்கு தொடை, காலில் வந்து முழங்காலுக்கு மேலே அடிக்கலாம். அந்த மாதிரி பாதுகாப்பான இடம் பார்த்து அடித்து அதை கண்டித்து வளர்க்கணும். அப்போ தான் அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளை வந்து நாம் எப்படி நம்ம குழந்தைகளை வளர்க்குறோம், தப்பு பண்ணால் கண்டிக்கிறோம். அப்போ கண்டிக்கும்போது கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்காமல் எங்கே பாதுகாப்பான இடம் எதுன்னு தெரிஞ்சு அடிக்கிறது, அவமானப்படுத்திடக்கூடாது. அடிக்கும்போது அதை வந்து அவமானமாக உணரக்கூடாது.
அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பொறுப்புணர்வோடு நம்ம அந்த பிற உயிரினங்களை ஆடோ மாடோ நாயோ வந்து அடித்து வளர்க்குறது ரொம்ப நல்ல விஷயம். அதுதான் சரியான விஷயம். அதுக்காக மாடை வந்து தார் குச்சி எடுத்துலாம் குத்துவாங்க. அது ஒரு இரும்பு ஆணி இருக்கும். இரும்பு ஆணி வச்சு தார் கம்பில் வச்சு குத்துவாங்க சுருக்கு சுருக்குன்னு. அதெல்லாம் ரொம்ப கொடூரமானது. அது ஒரு மனிதத்தன்மையற்றது. அதுக்கு அப்படி குத்துறதுனால நாய் அந்த மாடு மட்டும் மாடுக்கு மட்டும் வலிக்காது, நாம் நம்முடைய உணர்வு கெட்டு போயிடும். குற்றங்களை செய்தால், அதாவது நாம் வந்து மற்ற பிற உயிரினமாக இருந்தால் கூட நம்ம அதை அவமானப்படுத்துகிறோம் அல்லது ரொம்ப துன்புறுத்துகிறோம் அப்படின்னா அந்த பிற உயிரினங்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, நமக்கு வந்து நம்ம மனசு கெட்டு போயிடும். நமது மனது என்பது கெட்டு போய்விடும். அதனால் கெட்டு போயிடும், நம்ம உடம்பு கெட்டு போயிடும், நம்முடைய உணர்வு கெட்டு போயிடும், நமது மனிதத்தன்மை இழந்து விடுவோம். நமக்கு வந்து அறிவு வேலை செய்யாது. அறிவு தான் செல்வம். அந்த செல்வத்திற்காக, அந்த அறிவு எனும் உண்மையான இயற்கை செல்வத்திற்காக நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையை முறைப்படுத்தி கொள்ள வேண்டும், ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அறிவு தான். இப்போ வந்து ஏன் அவன் மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு மலிவான உணவு சாப்பிட்டாலோ மாமிச உணவு சாப்பிட்டாலோ எனக்கு சிந்திக்கிற திறனே அப்படி குறைஞ்சிரும், அப்படியே மழுங்கிரும். அப்படி நான் அதை தெளிவாக உணர்ந்திருக்கிறேன், உணர்ந்து கொண்டே வருகிறேன். எனக்கு ஒரு பயம் வந்துடும், இந்த மலிவான உணவு சாப்பிட்டாலே எனக்கு அதை சாப்பிடணுன்ட்டு நான் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னா, அதை சாப்பிட்டாலே எனக்கு அந்த மூளையே ஒழுங்காக வேலை செய்யாது, ஒரு மூட நம்பிக்கை வந்துவிடும். அப்புறம் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும் அல்லது புத்தகத்தை எழுதணும் எதுவுமே தோணாது. ஒரு பிழைப்புவாதியாக மாறிவிடுவேன் நான். சோம்பேறித்தனம் வந்துடும், தன்னம்பிக்கையின்மை வந்துவிடும். இந்த விளைவுகளை நான் உணர்ந்து தான் அதை நான் சொல்கிறேன். அந்த அறிவு எனும் இயற்கை செல்வத்திற்காக அது பெற முடியாது அப்படிங்கிற அதுக்காக தான் நான் அதை பெற முடியாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றதில்ல. என் மூளை ஒழுங்காக வேலை செய்யாது அப்படின்னு. இப்போ எனக்கு தன்னம்பிக்கை கொடுக்குற ஒரே விஷயம், நான் ஏதோ சிந்திக்கிறேன், ஏதோ அறிவு, ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை பற்றி சிந்திக்கிறேன், எனக்கு உண்மைகள் தெரிய வருது, உண்மைகளை என் கண்கள் பார்க்கிறது, எனது காதுகள் வந்து உண்மைகளை கேட்கிறது, உண்மைகளை தேடுகிறது, நான் உண்மையை பார்க்குறேன் அப்படிங்கும்போது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி என்னுடைய உணவு முறை, இப்போ நான் மலிவான உணவுகளை சாப்பிட்றதில்ல. அப்போது ஒரு அறிவுக்கு நான் கொடுக்குற அந்த முக்கியத்துவம் தான் நான் அந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றதுக்கு நான் பயப்படுறேன், மாமிசத்தை சாப்பிட்றதுக்கு நான் பயப்படுறேன். ஏன்னா இந்த அறிவு இயற்கை செல்வம், அது அறிவு என்பது இயற்கை செல்வம். அந்த செல்வத்தை வந்து பெற முடியாமல் போயிடும். இந்த இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மாமிசம், பழைய சாதம், பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டாக்கா, பரோட்டா இதெல்லாம் சாப்பிட்டாக்கா, இந்த மாதிரி மலிவான உணவு சாப்பிட்டா சிந்திக்க முடியாமல் போயிடும், அறிவு என்பது கிடைக்காது, அறிவு இல்லாமல் போயிடும் அப்படின்னு அந்த உண்மை எனக்கு தெரியும். அந்த உண்மையை நான் உணர்வுபூர்வமாக அனுபவித்து உணர்ந்ததால் தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டா எனக்கு பயமாக இருக்கும். அதனால சாப்பிடவே நான் மாட்டேன். அது எனக்கு எளிதாக இருக்கிறது. ஏன்னா இந்த அறிவு என்கிற செல்வத்தை நான் இழந்து விடக்கூடாது.
அறிவு தான் எனக்கு பெரிய செல்வமாக தெரிகிறது. அதனால் எல்லாருக்குமே அறிவு தான் செல்வம். அறிவை வச்சு தான் பணத்தையே சம்பாதிக்கிறாங்க. அதனால் அறிவு தான் மூலதனம், அறிவு தான் சிறந்த செல்வம். ஏன்னா என்னுடைய அறிவு என்பது என்னென்னா இயற்கை அறிவு, இயற்கைக்கு நெருக்கமானவராக, இயற்கையோடு கலக்கின்ற ஒரு அறிவு எனக்கு வேண்டும். இயற்கையை புரிந்து கொள்கின்ற அறிவு எனக்கு இருக்குது. எனக்கு வந்து அதை வந்து நானே தடுக்கிற மாதிரியான செயல்களை நான் ஈடுபடக்கூடாது. எது இப்போ நான் எனக்கு வந்து இயற்கையான அறிவு என்பது எனக்கு என்னால் பெற முடிகிறது அப்படின்னா அது பெற முடியாமல் போவதற்கு என்னென்ன தடைகள் இங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நான் வந்து எனக்கு கிடைக்கிற அந்த இயற்கையான அறிவை நான் வந்து நிரந்தரமாக பாதுகாக்க முடியும். எதை செய்தால் இயற்கையான அறிவை நான் இழந்து விடுவேன், உண்மையை தெரிந்து கொள்ளாமல் போக நேரிடும், எந்தெந்த உணவுகளை சாப்பிட்டால் உண்மையை, இயற்கையை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும் அப்படிங்கிற அந்த அந்த அறிவு எனக்கு இருக்கணும். அப்போ தான் நான் வந்து இயற்கை அறிவை வந்து தொடர்ந்து நான் பெற முடியும். அப்போ அதான் வந்து அப்போ அதனால தான் நான் வந்து ஏன் வந்து அப்போ இயற்கை அறிவுக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவம் தான். அறிவு என்பது எனக்கு கிடைக்காமல் போய்விடக்கூடாது, அது மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிற அந்த உணர்ந்தனால தான் நான் வந்து இந்த மாதிரி மாமிசம் சாப்பிட்றது கிடையாது, மலிவான உணவுகளை சாப்பிட்றது கிடையாது. மாமிசம் சாப்பிட்டா அவ்வளோதான். இப்போ நான் சாப்பிட்டா கூட இந்த வீடியோ போடுறதை நான் நிறுத்திடுவேன். இது அப்புறம் நான் வந்து மாமிசம் சாப்பிட்றத நிறுத்தினா தான், இப்போ நான் மாமிசம் சாப்பிட்றேன்னு வைங்க, கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ போடுறதை நான் நிறுத்திடுவேன். எனக்கு அந்த தன்னம்பிக்கை வராது, அந்த தகுதி எனக்கு வராது. ஒரு வீடியோ வந்து உலகத்துக்கு மக்களுக்கு நான் ஒரு கருத்தை சொல்வதற்குரிய அந்த தகுதி எனக்கு வராது. இப்போ சரி, மற்றவங்களாம் சாப்பிடலையா, ஓ அந்த சமூகத்துக்காக நன்மை செய்கிறவங்க எத்தனையோ பேர் மாமிச உணவு சாப்பிடலையா, அவங்க செய்கிற நன்மைக்கும் நான் செய்கிற நன்மைக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகின் முடிவுரையை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் தொடக்க உரையை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இன்னும் 20 வருடங்களில் 2040ஓட முடிய போதுங்கிற முடிவுரையை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். இயற்கையோடு கலக்கப் போகிற மனித வாழ்க்கை வந்து இன்னும் 20 வருடம் கழித்து இயற்கையோடு கலக்கப் போகிறது என்கிற உண்மையை பற்றி நான் அந்த மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதனால் அவங்க செய்கிற வேலை வேறு, நான் செய்கிற வேலை வேறு. அவங்களுக்கு எனக்கு தெரிந்த உண்மை அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால் பிறர் செய்கிற அந்த சமூக சேவையோடு நான் செய்கிற சமூக சேவையை ஒப்பிட வேண்டாம். இது வேறு மாதிரியான சமூக சேவை. இது வந்து அவர்கள் செய்த சமூக சேவைக்கும் அவர்கள் இயந்திர அறிவியல் உலகுக்கு உட்பட்டு ஒரு சமூக சேவை செய்கிறார்கள். நான் வந்து இயந்திர அறிவியல் உலகத்திற்கு, தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு நான் இயற்கையோடு அடுத்து வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு நான் தொடக்க உரை எழுதி கொண்டிருக்கிறேன். அதனால் அங்கே வந்து எப்படி வாழணும், அப்போ நான் வந்து ஒழுங்காக நடந்துக்கணும், அங்கே எப்படி மக்கள் வாழ்வாங்க, அதெல்லாம் கண்டுபிடிக்கணுன்னா நான் அதன்படி வாழ்ந்தாகணும். வாழ்ந்தால் தான் எனக்கு அந்த உண்மை தெரிய வரும். அதை தான் நான் உங்கள் முன்னாடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் அல்லது எழுதாமல் என் வாழ்க்கை ஏமாற்றத்தில் முடிந்ததற்கெல்லாம் காரணம் என்னென்னா, இந்த ஆய்வு வந்து மிகப்பெரியது, உலகத்தின் மிகப்பெரிய ஆய்வாக என்னால் முன்வைக்கப்பட்டிருக்க முடியும். ஆனால் நான் ஏன் வந்து ஏமாந்து போனேன்னா, இந்த மாதிரி மலிவான உணவுகளை சாப்பிட்டதுனால தான் நான் எனது மூளை மழுங்கி விட்டது. நான் எனது கடமையை செய்யாமல் நான் வந்து போய்விட்டேன். இப்போ கடைசி நேரத்தில் விளக்கு அணைய போகுது, என்னுடைய ஆய்வு முடிய போகிறது. அப்பொழுது இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன், அல்லது புத்தகத்தை நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். வீடியோவும் போடுறேன், புத்தகத்தை ஒரு 4 வருஷமாக எழுதினேன். 4 வருஷத்துக்கு முன்னாடியாவது இந்த வீடியோ போட்டால் நிறைய விஷயத்த சொல்லியிருப்பேன். அப்போ கூட நான் அந்த மலிவான உணவுகளை தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் அந்த நிலையிலையும் நான் வந்து ஒரு கொஞ்சம் எழுதினேன். அது புத்தகமாக அந்த போடுற முயற்சியில் ஈடுபட்டுட்டு தான் இருக்கேன். அதுவும் வெளிவரும். அதனால் வந்து எனது வாழ்க்கை அனுபவங்கள் நான் சொல்கிறது வந்து எனது அனுபவத்தின் அடிப்படையில் அது உண்மையாக அறிவு என்பதற்கு அறிவுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம். மூட நம்பிக்கை மக்களுக்கு வந்து அறிவு இயற்கையை பற்றிய உண்மை தெரிய தேவையில்லை, எங்களுக்கு மூட நம்பிக்கை தான் தேவை, எங்களுக்கு இந்த மலிவான உணவு தான் தேவை, நாங்கள் உண்மையை தெரியும். என்ன மாதிரி உண்மையை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ நான் இயற்கையை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாக்கா இந்த மாதிரி இட்லி பூரி பொங்கல் தோசையெல்லாம் சாப்பிடாம போயிடுவோம். அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இயற்கையை பற்றி தெரிஞ்சிக்காமலே போகிறாங்க. இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாக்கா, இயற்கையை பற்றி நேசித்தாக்கா எங்கே மாமிசத்தை திங்க முடியாமல் போயிடுமோ, இட்லி பூரி பொங்கலெல்லாம் திங்க முடியாமல் போயிடுமோ, இதெல்லாம் வந்து குற்ற உணவுகள் என்பது நமக்கு கண்களுக்கு தெரிந்து விடுமோ அப்படின்னு மக்கள் பயப்படுறாங்க. அதனால் வந்து அறிவு வராது. அறிவு வந்து இயற்கையை பற்றின அந்த உண்மையான அறிவு வந்து நமக்கு ஏற்படாது. அதனால் அறிவு தான் மிகப்பெரிய செல்வம். அதனால் அந்த செல்வத்தை நான் இழந்து விடக்கூடாது என்பதற்காக எனது அனுபவத்தை நான் உங்கள் முன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த அறிவு எனும் அந்த செல்வத்தை இயற்கையை பற்றிய உண்மையான அந்த அறிவு அதை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் மேற்கொள்கிற எனது முயற்சிகள், அது சார்ந்த அனுபவங்களை நான் உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ போடுவதற்கான காரணம்.